இன்றைக்கி மக்காச்சோள பயிரை எப்படியெல்லாம் அறுவடை பண்ணலாம் அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இது வந்து சாப்பிட்ற பதத்துக்கு கருது இருக்குங்க. அது கருது நல்லா விளைஞ்சிருக்கிறங்காட்டி வியாபாரி பார்த்துட்டு கருது தனியாக ஒடிச்சிக்கலாம், தட்டு தனியாக வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கருது ஒடிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளி கொத்திருந்தாலோ இல்லை வந்து புழு ஏதாவது அரிச்சிருக்கு அப்படின்னாலோ இல்லை கருது ஏதாவது டேமேஜ் இருக்குது அப்படின்னா வந்து அந்த கருதை வந்து ஒடிக்க மாட்டாங்க, அப்படியே தட்டோட விட்டுட்டு போயிடுவாங்க. பாருங்கள் புழு எப்படி அரிச்சிருக்குன்னு கருதை. இதை மாதிரி கருதெல்லாம் நம்ம அவங்க ஒடிச்சிட்டு போனாங்கன்னா அவங்க சேல்ஸ் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா இந்த மாதிரி கருதை நம்ம யாருமே வாங்க மாட்டோம் இல்லைங்களா? அதனால் அப்படியே தட்டோட விட்டுட்டு போயிடுவாங்க. கருது ஒடிக்கிறவங்க வந்து வந்தாச்சுங்க. தட்டு வெட்டுறவங்களுக்கு ஒரு 1 hour முன்னாடி வந்துடுறாங்க. ஏன்னா இவங்க கருது ஒடிச்சிட்டு போனால் தான் பின்னாடி தட்டு வெட்டுறவங்களுக்கு தட்டு வெட்ட கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கருதெல்லாம் வந்து ஒடிச்சு ஒடிச்சு ஒரு குட்டு குட்டாக போட்டுட்டு போயிடுறாங்க. அப்போ தான் வந்து திரும்ப அவங்க வண்டிக்கு லோடு ஏற்றுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா அங்கங்கே போட்டோம்னா அதை பொறுக்கிட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் வந்து இந்த மாதிரி குட்டு குட்டாக அங்கங்கே போட்டுக்கிறாங்க. இவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒடிச்சிட்டே வராங்க கருது. அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணி பண்ணுறாங்க. அது பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. நாம் வந்து கொஞ்சம் ஐயோ வேலை செய்யணுமா அப்படின்னு நினைப்போம். ஆனால் இவங்க வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக செய்கிறாங்க. கருது ஒடிச்சிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா தட்டு வெட்டுறவங்களும் வந்துட்டாங்க. அவங்களும் வந்து தட்டு வெட்டிகிட்டே இருக்காங்க. தட்டு வெட்டுறவங்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆள் வந்து அதிகமாக தான் வராங்க. ஏன்னா வந்து ஒரு 4 பேர் தட்டு வெட்டுறாங்க அப்படின்னா மீதி பேரெல்லாம் வந்து தட்டை வந்து கத்தை கட்டுறதுக்கு வந்து இருக்காங்க. இவங்க கத்தை எப்படி கட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கு 30 தட்டு 25 தட்டு அந்த மாதிரி வச்சு கத்தையாக கட்டிக்கிறாங்க. இதை வந்து மலையில், அதாவது ஊட்டி, கோத்தகிரி அந்த மாதிரி இடத்துக்குலாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அங்கே வந்து ஒரு கத்தை இவ்வளோ சொல்லி அப்படின்னு விற்றுருவாங்க. ஏன்னா மாற்றி மாற்றி இப்போ கவுண்ட் பண்ணி நம்ம தட்டு வச்சு கட்டாமல் விட்டுட்டோம்னா அவங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதனால் கவுண்ட் பண்ணி தாங்க இந்த தட்டெல்லாம் கட்டுறாங்க. ஓரளவுக்கு தட்டு வெட்டுறவங்களாம் வெட்டி முடிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தான் பாக்கி இருக்குது. கருது ஒடிக்கிறவங்களுக்கு ரொம்ப ஹாப்பிங்க. கருது வந்து நல்லா மொட்டு மொட்டாக இருக்கிறங்காட்டி அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக சொன்னாங்க, கருது ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படின்னு. அதை கேட்கும்போது நம்மளுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. கருது பார்த்தீங்கன்னா வண்டிக்கு லோடு போட லேடிஸ் தாங்க போடுறாங்க. சாக்கில் நிரப்பி அதுக்கப்புறம் லேடிஸே தான் எடுத்துகிட்டு போய் போடுறாங்க. இது வந்து ஹெவி வெயிட்டாக இருக்குங்க. ஆனால் அவங்க மனசு தளராமல் பண்ணுறாங்க. இவங்க வந்து களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு மொபைலில் வந்து பாட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் கேட்டுகிட்டே வேலை செய்கிறாங்க. அது பார்க்கும்போது கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது எனக்கு.
அவ்வளோதாங்க. ஒரு பக்கம் கருது வந்து லோட் பண்ணிகிட்ருக்காங்க, இன்னொரு பக்கம் தட்டு வந்து லோட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த தட்டு வெட்டுறவங்களுக்கு கூலி எப்படி கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ கத்தை கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு அதை வந்து ஒரு கத்தைக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு பேசிப்பாங்க. அதை வந்து எல்லோரும் சேர்த்து பிரிச்சுப்பாங்க. இவங்களுக்கு வந்து கத்தை கணக்கு தாங்க அவங்களோட சேல்ரி அமௌண்ட்டு. மக்காச்சோள விதைகள் வந்து ஒரு ஒரு விதை தாங்க ஊனணும், ரெண்டு ரெண்டு ஊனக்கூடாது. அப்படி ஊனோம்னா நம்மளுக்கு தட்டு சின்னதாகவும் கருது சின்னதாகவும் தான் கிடைக்குங்க. ஒரு ஒரு விதை ஊனோம்னா தட்டு நல்லா பெருசாகவும் கருதும் நல்லா பெருசு பெருசாக கிடைக்குங்க. இப்போ நம்ம வந்து விளைஞ்சு வந்ததுக்கப்புறம் பால் கருது, அதாவது பிஞ்சாக இருக்கும்போது மாட்டுக்கு வெட்டி விட்டுடலாம். அதாவது பண்ணக்காரங்க கிட்ட சொன்னோம்னா அவங்க வந்து வெட்டிட்டு போயிடுவாங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கருது நல்லா விளைஞ்சிருக்கு அப்படின்னா வந்து சாப்பிட்றதுக்கு விற்கிறதுக்காக கருது ஒடிச்சிட்டு போயிடுவாங்க. அது இல்லைன்னா நம்ம விதைக்காக விட்டுடலாங்க. இது பாருங்கள், ஓரளவுக்கு பெரிய பயிரானதுக்கப்புறம் இந்த புழுக்களோட தொல்லை தாங்க தாங்க முடியல. முன்னெல்லாம் இந்த மாதிரி புழுவே விழுகாது, இப்போல்லாம் புழு மட்டும்தாங்க அவ்வளோ விழுகுது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மருந்து அடிக்கணும். எப்போ நம்ம வந்து விதைகளை வந்து நாம் சேகரித்து வைக்காமல் கடை தேடி ஓட ஆரம்பிச்சோமோ அப்போ இருந்து நம்மளுக்கு விவசாயத்தில் பெருசாக லாபமே கிடைக்கலங்க. வெறும் ப்ராப்ளம் தான் வந்துகிட்டே இருக்கிறதே தவிர அது கரெக்டான சொல்யூஷனே நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி ப்ராப்ளம் வரதை பார்த்து ஏன்டா நம்ம நாட்டு காய்கறிகள் விதையெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு தோணுதுங்க. ஆனால் நாட்டு காய்கறிகள் விதைகள்லாம் கிடைக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சேகரித்து நம்ம பயிரிட்டு சாப்பிட்ணுங்க. உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் வாங்கிக்கிறேன். விதைக்காக கொஞ்சம் மட்டும் விட்டு வச்சுருந்தேங்க. அது பாருங்கள், கிளிகளோட அட்டகாசம் தாங்க முடியல. அதோட பசிக்கு அது வருதுங்க. நம்மளோட கஷ்டத்துக்கு நாம் முடுக்க வேண்டியதாக இருக்குது, என்ன பண்ணுறது. இருந்தாலும் நம்மளை மீறியும் நிறைய கிளிகள் சாப்பிட்டு போகுங்க. அதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும். கிட்டத்தட்ட 100 கிளி 150 கிளி ஒரு டைம் வருங்க. அது விதவிதமான பறவைகள் இந்த மாதிரி மக்காச்சோளம், சோளப்பயிறு, கம்பு இதை மாதிரி போடும்போது தாங்க வரும். எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. அவ்வளோ கூட்ட கூட்டமாக வந்து சாப்பிட்டு போகும். அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க மனசுக்கு. இந்த மாதிரி இன்னும் இவ்வளோ குருவிகள்லாம் இருக்குதா அப்படின்னு தோன்ற அளவுக்கு அவ்வளோ குருவிகள் வருங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.